பிரதர், இது வரைக்கும் நிறைய விவசாய நிலங்களுக்கு போய் விவசாயிகளோட இன்ட்ராக்ட் பண்ணி ட்ரோன் ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறீங்க. எத்தனை ஏக்கர் பண்ணியிருப்பீங்க?
இது வரலும் கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஏக்கர் பக்கமாக பண்ணிருக்கோம்.
10,000 ஏக்கருங்க.
10,000 ஏக்கர்.
மகசூல் ரீதியாக உங்களுக்கு எப்படிண்ணா இருக்குது?
மகசூல் ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க, நல்லாவே இருக்குது.
அதிகமாக இருக்குதுங்களா இல்லை?
மகசூல் வந்து நல்லாவே இருக்குங்க. நம்ம கையில் அடித்தா கூட ஒரு மூட்டை 2 மூட்டை கம்மியாக இருக்கும். இதில் வந்து நல்லாவே இருக்குது ஈல்டு.
ஆனால் இப்போ நம்ம எத்தனை ஏக்கர் வச்சுருக்குறோங்க?
நம்ம 12 ஏக்கர் ஆகுதுங்க.
எவ்வளோ நேரத்தில் வந்து மேனுவலாக பண்ணால் நீங்கள் வந்து அடிப்பீங்க? இப்போ ட்ரோன் யூஸ் பண்ணுற போது எவ்வளோ நேரத்தில் அடிக்கிறீங்க?
அதாவது இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 12 ஏக்கராவுக்கும் ஆளுங்க வந்தால் ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கரா அடிப்பாங்க. அதே நம்ம 12 ஏக்கராவுக்கும் 12 15 நாள் ஆகிடுங்க அடித்து கம்ப்ளீட்டாக முடிக்கிறதுக்கு. இப்போ அதை பார்க்கக்குள்ள நமக்கு இது ஒரு 6 மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிடுதுங்க.
வேலையே முடிஞ்சதுங்க.
12 ஏக்கராவும் அடிச்சுட்டு வந்துடுறாங்க.
நிறைய வந்து ட்ரோன் கம்பெனிஸ் பார்க்க முடியுது சர்வீஸ் தாண்டிங்க. உண்மையிலேயே இந்த ட்ரோன்லாம் வந்து அவங்களாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களா எப்படிங்க?
மேனுஃபேக்சருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச வரலும் இங்கே யாரும் இல்லைங்க. அதோட காம்பனன்ட்ஸ் மட்டும் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இந்த ப்ரொப்பலர்ஸு, இந்த பைப்ஸு, டேங்க்கு, இந்த மாதிரி விஷயம் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. மற்றபடி உள்ளுக்குள்ளே இருக்க அந்த எஃப்சியும் ஆர்சி, எஃப்சி மீன்ஸ் ஃப்ளைட் கண்ட்ரோலும் ஆர்சி ரிமோட் கண்ட்ரோல் எல்லாமே, ஜிபிஎஸ் எல்லாமே ஸ்டில் இம்போர்ட் தான்.
பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு 4 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நம்மளுடைய ராயல் ட்ரோன் சர்வீஸை வந்து பதிவு பண்ணி. இந்த 4 வருஷம் கழித்து திரும்ப ஒரு ரீவிசிட் பண்ணுறோம். உங்களுடைய ஃபார்ம், உங்கள் ட்ரோன் சர்வீஸில் என்னென்ன மாதிரி வந்து சவால்கள் சந்திச்சிங்க, வருமான ரீதியாக எப்படி இருக்குது, காம்படிஷன் எப்படி இருக்குது, இதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பேசலாம், நிறையா பேசலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம 4 வருஷம் ஆச்சு, திரும்ப வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா 4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்மர்ஸ் நம்ம மீட் பண்ணியிருக்கோம். நிறைய டைப் ஆஃப் பயிருக்கு வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். இதில் ஸ்ட்ரகிள்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ நாங்கள் எங்களை மாதிரி ஒரு 2 ட்ரோன் 3 ட்ரோன் வச்சு பண்ணுறவங்க எல்லாமே ஒரு ப்ரைஸில் அடிச்சுட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிஸ், கார்பரேட் கம்பெனி உள்ளே வந்திருக்கு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி ரேட்டில் அடிக்கிறாங்க. பட் அடிக்கிறது பிரச்சனை இல்லை, அவங்க வந்து அவங்களுடைய மருந்து ப்ராடக்டை விற்கிறதுக்காக மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இந்த ட்ரோன் சர்வீஸுங்கிறது கரெக்டாக கொடுக்குறாங்களான்னு இல்லை. ஒரு ஃபார்மர் வராங்கன்னா அவங்க ஃபார்மருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மருந்து விற்க தான் பார்க்குறாங்களே ஒழிய அந்த ப்ராப்பரான சர்வீஸ் கொடுக்குறாங்களான்னு சொல்லிட்டு அவங்க நோக்கம் இல்லை. பட் எங்கள் அந்த மாதிரி இடத்துல போய் அவங்களோட நாங்கள் போட்டி போட முடியல.
ரொம்ப கம்மி விலைங்களுக்கு அடிக்கும் போது நாங்கள் வந்து போட்டி போட முடியல அவங்களோட. அது ஒரு பெரிய ஸ்ட்ரகிள். மற்றபடி எந்த ஸ்ட்ரகிளும் இல்லை.
நிறையா வந்து ட்ரோன் கம்பெனிஸ் பார்க்க முடியுது சர்வீஸ் தாண்டிங்க. உண்மையிலேயே இந்த ட்ரோன்லாம் வந்து அவங்களாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களா எப்படிங்க?
ட்ரோன் கம்பெனிஸுங்கிறது நீங்கள் மேனுஃபேக்சர் கேட்குறீங்களா?
ஆமாம்,
மேனுஃபேக்சருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச வரலும் இங்கே யாரும் இல்லைங்க. அதோட காம்பனன்ட்ஸ் மட்டும் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இந்த ப்ரொப்பலர்ஸு, இந்த பைப்ஸு, டேங்க்கு, இந்த மாதிரி விஷயம் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. மற்றபடி உள்ளுக்குள்ளே இருக்க அந்த எஃப்சியும் ஆர்சி, எஃப்சி மீன்ஸ் ஃப்ளைட் கண்ட்ரோலும் ஆர்சி ரிமோட் கண்ட்ரோல் எல்லாமே, ஜிபிஎஸ் எல்லாமே ஸ்டில் இம்போர்ட் தான், வெளிநாட்டில் இருந்தால் வருதுங்க.
வெளிநாட்டிலேருந்து தான் வருதுங்க.
அது வந்து இன்னும் இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுற டெக்னாலஜி இல்லைங்க. நாங்கள் யூஸ் பண்ணுற அந்த ஆப் கூட இன்னும் ஸ்டில் வந்து வெளிநாட்டோட ஆப் தான் யூஸ் பண்ணுறோம். நம்ம யூஸ் பண்ணுற ஆப் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நான் மேனுஃபேக்சரர் அப்படின்னா என்னுடைய பொருளுக்கு வந்து நான் டிசைன் பண்ணுற அந்த ஆப்பு டிசைன் பண்ண முடியும். இப்போ நான் வந்து வெளிநாட்டு ஆப்பை யூஸ் பண்ணுறேன்னு என்ன அர்த்தம்? அவரோட மெயின் அதோட சோர்ஸ் வந்து முன்ன மெயின் இருக்க எஃப்சியும் அந்த ஃப்ளைட் கண்ட்ரோல் வந்து ஜிபிஎஸ்ஸை வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுறதுனால அவங்களுடைய ஆப் தான் யூஸ் பண்ணுறோம். அப்படிங்கும்போது மேனுஃபேக்சரிங்கிறது சில காம்பனன்ட்ஸ் பண்ணுறாங்க இங்கே ஸ்டில் அந்த டையை வச்சு மேலே இருக்க ப்ராப்பலர் சொன்ன மாதிரி அது மட்டும் தான் இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க வச்சுக்கோங்களேன். முழு ட்ரோன் இங்கே இன்னும் மேனுஃபேக்சர் பண்ணல.
பிரதர், இந்த 4 வருஷம் அக்ரி ட்ரோன் சர்வீஸில் முதல்ல நின்று இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்ன மாதிரி விஷயங்கள் நீங்கள் அப்கிரேட் பண்ணியிருக்கிறீங்க ட்ரோன்ஸில்? புது ட்ரோன்ஸாக வந்து கொண்டு வந்திருக்கீங்களா? ஃபார்மர்ஸ் விவசாயிகளுக்கு வேறு என்ன சர்வீஸ் கொண்டு வந்திருக்கிறீங்க?
இப்போ வந்து புதுசாக அப்கிரேட் பண்ணியிருக்கோம். ட்ரோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பழைய மாடல் வந்து சின்னதாக இருந்தது, அதாவது ஒரு X6ன்னு சொல்லுவோம். அந்த மோட்டர் வச்சு சின்ன ட்ரோன்ஸ் வந்தது. இப்போ அதிலே அப்கிரேட் பண்ணி இன்னும் மோட்டர்ஸை பெருசு பண்ணியிருக்கோம். ஸோ ப்ரொப்பலர்ஸ்லாம் அதுக்கு தான் பெருசாக இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம ஃப்ளை பண்ணும்போது அதை விட காற்று இன்னும் அதிகமாக வரும். அந்த ஃப்ளையிங் போது அந்த ஷேக்கிங் இருக்காது. எவ்வளோ காற்று அடித்தாலும் ஷேக் ஆகாமல் அது ஸ்ட்ரைட்டாக போய் நம்மளுக்கு இன்னும் சீரான மருந்து தெளிப்பு இருக்கும் வச்சுங்களேன்.
துல்லியமாக தெளிப்பு இருக்கும்.
துல்லியமாக இருக்கும், கொஞ்சம் கூட அந்த நவுந்து போகாது. அப்படி ட்ரோன் பெருசாக இருக்குல்ல, அந்த மோட்டார்ஸ் பெருசு, ப்ரொப்பலர்ஸ் பெருசுங்கும் போது உங்களுக்கு அலையாது. அதனால இன்னும் துல்லியமாக இருக்கும் வச்சுங்களேன் நம்ம மருந்து தெளிப்பு. ஸோ அதை அப்கிரேட் பண்ணியிருக்கோம் இப்போ.
இன்னொன்று என்ன கேட்கணும்னு நினச்சேன்னா, நிறைய பேர் வந்து இந்த ட்ரோனை சர்வீஸ்க்குள்ளே ஒரு பிஸ்னஸாக எடுத்து உள்ளே வராங்க. விமன் ஆண்டர்பிரினர்ஸ்க்கும் வந்து அரசு சார்புல இருந்தும் நிறைய ஊக்குவிப்பு தரப்படுது. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க நிறைய பேர் வெளியிலையும் போகிறாங்க. என்ன காரணம் பிரதர்? ஏன் வந்து இதில் நிலச்சி நிற்க முடியல?
இது என்னன்னா இப்போ புதுசாக நிறைய வந்துட்டே இருக்காங்க. ஒரு பிஸ்னஸ் வருதுன்னா அது காம்படேட் அதிகமாக தான் இருக்கும். அதுவும் இப்போ வந்து நிறையா பிஸ்னஸ் வந்துட்டு போயிட்டே இருக்குது. ட்ரோன் அது மாதிரி தான். ஆனால் ட்ரோன் வந்து விவசாயி கண்டிப்பாக தேவை. அப்படிங்கும்போது புதுசாக நிறைய பேர் வராங்க, பின்னாடி இருக்கும் போயிட்டே இருக்காங்க. என்னன்னா இப்போ வந்து சொன்னல, பன்னாட்டு நிறுவனம் வந்துச்சு, அது இல்லாமல் பெரிய கம்பெனிஸ்லாம் உள்ளே வருதுன்னு சொன்னல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ப்ராடக்ட்டை விற்க மட்டுமே இது பண்ணுறாங்க. ட்ரோன் சர்வீஸுங்கிறது அவங்க பெருசாக யோசிக்கல. அதனால ரொம்ப ரேட் கம்மி ரேட்டில் அடிக்கிறாங்க. ஒரு 350 400 ரூபா இப்படி ரேட்டில் அடிக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ இண்டிவிஜுவலாக ஒரு ட்ரோன் பண்ணுறேன் அப்படின்னா இதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஒரு 10 லட்ச ரூபா தேவைப்படும். ட்ரோன், பேட்ரிஸ், அதுக்கு ஒரு வண்டி, ஜென்ரேட்டர் எல்லாம் சேரும்போது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நம்ம கம்மி ரேட்டில் அடிக்கும்போது அது ப்ராஃபிட் பிரேக் ஈவன் கிடைக்காது.
ரொம்ப வருஷம் ஆகிடும் பிரேக் ஈவன் கிடைக்கிறதுக்கு. ஸோ அப்படிங்கும்போது அவங்களால நிலச்சி நிற்க முடியாது. இப்போ நான் வந்து 4 வருஷமாக இருக்கேன்னா, ஸோ நம்ம ஸ்டார்டிங்லேருந்து அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஒரு ஃபார்மர்ஸ் பெரிய ஒரு 3-4 டிஸ்ட்ரிக்டில் வந்து நம்ம வந்து கவர் பண்ணிகிட்ருக்கோம், நெட்ஒர்க் பண்ணி வச்சுருக்கேன்.
நெட்வொர்க் பண்ணியிருக்கிறோம்.
ஸோ அப்படிங்கும்போது நம்ம வேலையை வந்து கரெக்டாக கொடுக்கும்போது நம்ம அந்த ஃபார்மர் வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம் வச்சுக்கோங்க. ஸோ புதுசாக வரவங்க வந்து ஆல்ரெடி நிறைய ட்ரோன்ஸ் இருக்கும்போது அவங்க வந்து சின்ன சர்க்கிள் மட்டும்தான் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். அந்த சின்ன சர்க்கிள் அவங்க போட்ட காசு எடுக்கணும் அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டம். அப்படிங்கும்போது எவ்வளோ நாள் ப்ராஃபிட்லாம் பண்ண முடியும்?
இன்னொன்று, பெண்களை வந்து இந்த துறைக்கு வரணும்னு சொல்லி நிறைய ஊக்குவிக்கிறாங்க அரசு. பெண்களுக்கான ஒரு தொழிலாக இருக்குமா இது?
கண்டிப்பாக இருக்கும். பட் ஆனால் அதான் சொல்கிறேன், எந்த அளவுக்கு லாபகரங்கும் போது அவங்க வந்து வெளியே போக முடியாது. ஒரு சர்க்கிள் இருக்காங்கன்னா அப்படின்னா அந்த ஸ்டேட் மீன் சாரி அந்த டிஸ்ட்ரிக்குள்ளே மட்டும்தான் அவங்களோட சுற்றி வர முடியும். இப்போ நாம் வந்து இங்கேருந்து ஒரு 4 டிஸ்ட்ரிக்ட் சுற்றி வரோம். இப்போ பெண்கள் வந்து ஒரு வெளி டிஸ்ட்ரிக்ட் போகிறாங்கும் போது டைமிங் கொஞ்சம் தொந்தரவாக இருக்கும். ஸோ அது ஒன்று இருக்குது, ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கும்போது அவங்களும் பண்ணலாம், பண்ண முடியாமல் இல்லையா, ஃப்ளைட்டே ஓட்டும் போது இதை ஓட்டுறதுக்குன்னு கண்டிப்பாக பண்ண முடியுங்க.
பிரதர், நீங்கள் வந்து ஆர்கானிக் இன்ஆர்கானிக் ரெண்டும் பண்ணுறீங்க. ட்ரோனில் வந்து அட்டாச்மெண்ட்ஸ் நிறைய இருக்குங்க. ட்ரோன் சீடரில் இருக்குது. ஒரே ட்ரோனில் அந்த ஃபெர்டிலைசர் கொடுக்கறத தாண்டி வந்து சீடராக அட்டாச் பண்ணிக்கலாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுறீங்களா?
இல்லை இப்போ நம்ம பண்ணலாம், ஆனால் இருக்குது. எப்படின்னா இப்போ ஃபெர்டிலைசர் பண்ணுறோம், நானோ டெக்னாலஜி உள்ள ஃபெர்டிலைசர் நம்ம பண்ணிகிட்ருக்கோம், கூட வந்து பயோலையும் பண்ணிகிட்ருக்கோம். இன்னொன்று என்ன, கிறிஸ்டல் ஃபார்மில் இருக்க அந்த சீடர் வந்து பார்த்திங்கன்னா லார்ஜ் ஸ்கேலில் பண்ணும்போது அது பண்ண முடியும்.
வைபிளாக இருக்கும்.
ஆமாம், நம்மளது பார்த்தீங்கன்னா மல்டி கிராப் சிஸ்டம். இங்கே எல்லாமே சிறு விவசாயி குறு விவசாயி தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 2 ஏக்கர்லாம் சின்ன சின்ன கிராப் பண்ணுவாங்க. இங்கே வந்து அந்த சீடர் நம்ம யூஸ் பண்ண முடியாது ஒரு விஷயம். இன்னொன்று அந்த உரங்களும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து போடுற அளவுக்கு நம்மகிட்ட உரம் இல்லை. ஒரு மூட்டை வந்து 50 கிலோ உள்ளது இருக்குது. அதுவே வந்து இந்த அந்த குவான்டிட்டி குறைச்சி பண்ணோம்னா கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பிரதர், இது வரைக்கும் நிறைய விவசாய நிலங்களுக்கு போய் விவசாயிகளோட இன்ட்ராக்ட் பண்ணி ட்ரோன் ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறீங்க. எத்தனை ஏக்கர் பண்ணியிருப்பீங்க?
இது வரலும் கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஏக்கர் பக்கமாக பண்ணிருக்கோம்.
10,000 ஏக்கருங்க.
10,000 ஏக்கர்.
என்னென்ன மாதிரி வந்து பயிர்கள் பிரதானமாக பண்ணியிருக்கிறீங்க?
நம்ம ஏரியா பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அதிகமாக மரவள்ளி, மக்காச்சோளம், நெல் இது அதிகம். இதை தாண்டி மஞ்சள், கடலை இதை பண்ணுறோம். நம்மக்கிட்ட ட்ரோன் ஸ்ப்ரே பண்ணுற ஒரு ஃபார்மரை மீட் பண்ண வந்திருக்கோங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷமாக நம்ம இவருக்கு வயலுக்கு வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதனால் அவர் என்ன பயனடைஞ்சார், நம்ம ட்ரோன் மூலியமாக மருந்து தெளிப்பதனால என்ன பயனடைஞ்சார்னு சொல்லிட்டு நம்ம அண்ணனே சொல்லுவார். அண்ணன் பேர் செந்தில் வச்சுங்க, ஆத்தூர் பக்கத்தில் இருக்கார்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கங்க.
நம்ம எத்தனை வருஷமாக விவசாயத்தில் இருக்கிறோங்க?
நம்ம ஒரு 30 வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கு முன்னே அப்பா பண்ணிக்கிட்டு இருந்தார்.
இப்போ இந்த 30 வருஷமாக வந்து மேனுவலாக தான் உரம் அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுவோம், லேபர் வச்சு நம்ம பண்ணுவோம்.
ஆமாம், பணம்
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து ட்ரோன் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்க?
நான் ஒரு 4 வருஷத்தளவில் பண்ணிகிட்ருக்கிறேங்க. நல்லா இருக்குங்க. அதாவது மருந்து செலவு கம்மியாகுதுங்க, ஆள் கூலி பிரச்சனை கம்மியாகுது. மற்றபடி பார்த்திங்கன்னா மருந்து எல்லா தவளையுமே படுதுங்க. அந்த காற்றுனுடைய இதனால் எல்லா பக்கமும் அடி இலையிலையும் படுது, குச்சிக்கிளை எல்லா பயிருக்குமே நல்லா இருக்குங்க. நோவும் கண்ட்ரோல் ஆகுதுங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா ஆளுங்க நமக்கு குறிப்பிட்ட டைமில் கிடைக்கிறது இல்லைங்க. அதனால் நமக்கு இது ட்ரோன் பரவாயில்லைங்க.
மகசூல் ரீதியாக உங்களுக்கு எப்படிண்ணா இருக்குது?
மகசூல் ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க, நல்லாவே இருக்குது.
அதிகமாக இருக்குதுங்களா இல்லை?
மகசூல் வந்து நல்லாவே இருக்குங்க. நம்ம கையில் அடித்தா கூட ஒரு மூட்டை 2 மூட்டை கம்மியாக இருக்கும். இதில் வந்து நல்லாவே இருக்குது ஈல்டு.
ஆனால் இப்போ நம்ம எத்தனை ஏக்கர் வச்சுருக்குறோங்க?
நம்ம 12 ஏக்கர் ஆகுதுங்க.
இந்த 12 ஏக்கரில் என்னென்ன மாதிரி வந்து பயிர்கள் இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்க? எந்த பயிர்களாக நீங்கள் வந்து ட்ரோன் யூஸ் பண்ணி மருந்து தெளிச்சிருக்கிறீங்க?
அதாவதுங்க நாங்கள் மரவள்ளி, மக்காச்சோளம், நெல் மூணுமே பண்ணியிருக்கோம்.
எவ்வளோ நேரத்தில் வந்து மேனுவலாக பண்ணால் நீங்கள் வந்து அடிப்பீங்க? இப்போ ட்ரோன் யூஸ் பண்ணுற போது எவ்வளோ நேரத்தில் அடிக்கிறீங்க?
அதாவது இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 12 ஏக்கராவுக்கும் ஆளுங்க வந்தால் ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கரா அடிப்பாங்க. அதே நம்ம 12 ஏக்கராவுக்கும் 12 15 நாள் ஆகிடுங்க அடித்து கம்ப்ளீட்டாக முடிக்கிறதுக்கு. இப்போ அதை பார்க்கக்குள்ள நமக்கு இது ஒரு 6 மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிடுதுங்க.
வேலையே முடிஞ்சதுங்க.
12 ஏக்கராவும் அடிச்சுட்டு வந்துடுறாங்க. நல்லாயிருக்கு.
சரிண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்க.
பிரதர், இதை தாண்டி FPO மாதிரி இல்லை வேறு ஆர்கனைசேஷன்ஸ் கூட ஒரு டைஅப் பண்ணி அவங்களோடய ட்ராவல் பண்ணுறீங்களா?
இப்போ லோக்கலில் ஒரு FBO group இருக்குது. ஸோ அந்த ஒரு 2 குரூப் மட்டும் நான் வந்து டைப் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். இங்கே இருக்க ஃபார்மர்ஸ்ட்டை வந்து நம்ம அந்த FBO குரூப்பில் இருக்க ஃபார்மர்ஸ்க்கு வந்து பண்ணிகிட்ருக்கோம் வச்சுக்கோங்களேன்.
நீங்கள் பண்ணுறது வந்து ஒரு ட்ரோன் ஆஸ் சர்வீஸ்ன்னு சொல்லி வச்சுக்கலாம். நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறது ஒரு சர்வீஸ் பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பேசிஸில் இந்த ஏரியாவில் ஒரு ஃபார்மருக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி ஒரு ஆப் பேஸ்ட் கான்செப்ட் ஏதாவது வந்து கொண்டு வரதா பிளான் இருக்கா?
இல்லை ஐடியா வச்சுருக்காது. ஃப்யூச்சரில் வந்து ஆப் க்ரியேட் பண்ணி ஸோ இந்தந்த டிஸ்ட்ரிக்டில் பண்ண முடியும். நம்ம வந்து ஒரு 4 டிஸ்ட்ரிக் கவர் பண்ணுறோமா, 4 டிஸ்ட்ரிக் உள்ள ஃபார்மர்ஸை கவர் பண்ணுற மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் பின்னாடி. ஸோ ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக அது ஒரு ஆப் க்ரியேட் பண்ணி அவங்களுக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்குற மாதிரி பிளான் இருக்குது.
பிரதர், போன வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணின்ற மாதிரி அக்ரி ட்ரோன்ஸ்க்கு வந்து லைசன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். அது வந்துடும் கூடிய சீக்கிரம்ன்ட்டு. இப்போ வந்துருச்சு நான் நினைக்கிறேன். நம்ம லைசன்ஸ்லாம் எடுத்துட்டோமா?
லைசன்ஸ் எடுத்தாச்சுங்க. சென்னையில் போயிட்டு கருடா ஏர் ஸ்பேஸில் அங்கே போயிட்டு நான் லைசன்ஸ் எடுத்துருக்கோம்.
ஓகே. உங்கள் எதிர்கால திட்டம் என்னவாக இருக்கும்? இந்த ட்ரோன் ஆஸ் சர்வீஸை நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகலான்ட்டு இருக்கீங்க?
ஆக்சுவலாக இப்போ நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கோம். என்னென்னா நம்ம முன்னாடி வந்து உரங்கள் வந்து சாலிட் ஃபார்மில் போட்டோம். அடுத்தது ட்ரிப் இரிகேஷன் வந்துச்சு. ட்ரிப் இரிகேஷன் வரும்போது சாலிட் ஃபார்மை கொஞ்சம் குறைச்சி ட்ரிப் இரிகேஷனில் வந்து உரத்தை கொடுத்துட்ருந்தோம். இப்போ நான் இங்கே மரவள்ளிக்கு ஒரு சின்னதாக ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கோம். என்னென்னா முழுக்க முழுக்க ஸ்ப்ரேயிங்லேயே கொடுக்குற மாதிரி. ஸோ எல்லா உரம் மந்த்லி ஒன்ஸ் அந்த ஸ்ப்ரேயிங்லேயே கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல் குறையும் அப்படிங்கிற இது. இப்போ ஆல்ரெடி அது இதில் இருக்குது. மண்ணு கொடுக்க வேண்டிய இடுபொருள் கொடுத்தே இருக்கிறோம். பட் ஆனால் உரங்கிற விஷயம் அது ஆர்கானிக்காக இருந்தாலும் சரி, இன்ஆர்கானிக்காக இருந்தாலும் சரி, இப்போ அடித்தோம் மீன் அமிலம் அடித்தோம், அந்த மாதிரி தான்.
ஆமாம், நீங்கள் மீன் அமிலம் கூட அடித்து காமிச்சிங்க.
இப்போ மண்ணு கொடுக்க வேண்டிய மீன் அமிலம், பஞ்சகாவியம் இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். கூட வந்து நம்ம பயிருக்கு தேவையான அந்த உரங்களை வந்து மண்ணில் கொடுக்காம இலை வழியாக கொடுக்குறோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நேர செலவு ரொம்ப குறையும். இப்போ ஆள் வந்து ரொம்ப மேன் பவர் வந்து கிடைக்காம இருக்குது விவசாயத்தில் வந்து. இப்போ அது இடுபொருள் இப்போ வைக்கிற போது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் ஆள் வர மாட்டேங்குது. கரெக்டான நேரத்தில் வந்து உரத்தை கொடுக்க முடியல. இப்போ ஸ்ப்ரேயிங் போது ஒரு ஏக்கருக்கு 3 நிமிஷத்தில் அடிச்சிட போகிறோம். ஸோ அப்படிங்கும்போது அது இன்னும் ஈஸியாக இருக்கும். இன்னொன்று மேலே தெளிக்கும் போது நோய் தாக்குதல் குறையுது, நாங்கள் பார்த்துருக்கோம் வச்சுக்கோங்க. ஸோ அது ஒன்ஸ் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டோமா டேட்டா எடுத்து நாங்கள் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிவிப்போம் ஃபார்மர்ஸ்க்கு. ஸோ அப்படிங்கும்போது அது வரும்போது நம்மளுக்கு செலவும் ரொம்ப குறையும். இப்போ சாயில் ஃபார்மில் வரும்போது ஒரு உரத்தோட இது காஸ்ட்டும், இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நானோ யூரியா இருக்குது. யூரியா பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் இருக்குன்னா நானோ யூரியா வந்து வெறும் 210 220 ரூபா இருக்குது. அதே ஒரு கிலோ ஒரு ஏக்கருக்கு உள்ளது. ஸோ அப்படிங்கும்போது விலையும் குறையும் போது விலையும் குறையும், அதே டைம் வந்து அது டக்குன்னு கரெக்டான நேரத்தில் பயிருக்கு வந்து உரத்தை கொடுக்க முடியும். ஸோ இது எங்களோட எதிர்கால திட்டம் வச்சுக்கலாம்.
இந்த ட்ரோன் சர்வீஸை எதிர்காலத்தில் ப்ராஃபிட்டபுளாக பண்ண முடியுங்களா?
பண்ண முடியும், கண்டிப்பாக பண்ண முடியுங்க. ஏன்னா கண்டிப்பாக எதிர்காலத்தில் ட்ரோன் இல்லாமல் விவசாயம் செய்ய முடியாது. இப்போயே வந்துருச்சு. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரு விவசாயிக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து ட்ரோன் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் ஆரம்பத்த புதுசில். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் இருக்கிற விவசாயியும் இந்த ட்ரோன் சர்வீஸை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. முதல்ல வந்து அவங்க கிட்டே விடவே மாட்டாங்க. இன்றைக்கி வந்து அவங்களும் பயன்படுத்துகிற நிலைமை வந்துருச்சு. ஏன்னா ஆள் பற்றாக்குறை. அப்படி இருக்கும்போது நான் வந்து இப்போ 4 வருஷமாகவே மருந்து வந்து பாதி மருந்து தான் போட்டு அடிச்சுட்டு இருக்கோம். ஸ்ப்ரேயில் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்களோ அதில் வந்து பாதி மருந்து நாங்கள் போட்டு அடிச்சுட்டு இருக்கோம். இன்னமும் அதை அப்படி தான் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி வந்து சில இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணோன்னா எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க ட்ரோன்ஸை. ஏன்னா சில டெக்னாலஜி வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்க்காதனால தான் சில டெக்னாலஜி போயிடுது, மக்கள் வந்து பயன்படுத்த தவறுறாங்க. ஏன்னா விலைவாசி அதிகமாக போயிடுது, இது செலவு அதிகமாகறதுனால. இப்போ பாதி மருந்துங்கும் போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆள் வச்சு அடிக்கிறத விட இது கம்மியாக தான் ஆக போகுது. இன்றைக்கி அடிக்கிற செலவும் குறைஞ்சிருச்சு, நிறையா ட்ரோன்ஸ் வந்ததுனால நிறைய டெக்னாலஜி. அதனால் கண்டிப்பாக எதிர்காலத்தில் கரெக்டான டெக்னாலஜி கரெக்டான முறையில் விவசாயம் கொண்டு சேர்த்தோம்னா லாபகரமான தொழில் தான் அது.
உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றிங்க. திரும்பவும் ஒரு ஒரு வருஷமோ 2 வருஷமோ கழித்து உங்களை ரீவிசிட் பண்ணுறேன். நீங்கள் அப்போ உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள். நிறைய அதுக்கப்புறம் 10,000 ஏக்கரை தாண்டி 20,000 ஏக்கர் கூட நீங்கள் போயிருக்கலாம். அப்போ இன்னும் நிறைய சவால்கள் சந்திப்பீங்க. அதெல்லாம் பற்றி நீங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க.
கண்டிப்பாக ரொம்ப நன்றிங்க.